எதுக்காக அவருக்கு வந்து தேசிய பொறுப்பு வழங்கணும்?
இல்லை, தேசிய பொறுப்புக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்று, முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி கொடுத்து நல்லாவே வச்சிருக்கிறது ஒன்று, கௌரவமாக டம்மி பண்ணுறதும் ஒன்று இருக்கு. அண்ணாமலை எந்த கேட்டகரியில் வைக்க போறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம சொல்லலாம்.
ஓகே, இப்போ கூட்டணி கிட்டத்தட்ட ஒவ்வொரு சைடு உறுதியாகிட்டே வந்துட்டு இருக்கு சார். இப்போ அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதுனால நம்ம ஜெயிச்சிருவோம், திமுக ஒரு மெத்தன போக்குல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு சார்.
அது வெறுமனே இதெல்லாம் நக்கல் பண்ணுறதுக்கு வேணால் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு பயன்படும். இது கொஞ்சம் வலுவாகிக்கிட்டே போச்சுன்னு வச்சுக்கோங்க. சரி, ஒன்றுபட்ட அதிமுக இன்னைக்கு அதை பற்றி பேச்சு வரல, இன்னொரு மூணு மாதம் கழிச்சு பேச்சு நடந்து எல்லாம் ஒன்னாயிடுறாங்க. அப்படி ஒன்னான அதிமுக பிஜேபி கூட்டணியோட இன்னும் சில கட்சிகள் வருது. கொள்கையெல்லாம் அப்புறம் திமுக வீழ்த்துறதான் என்னுடைய ஒரே நோக்கம். விஜய் வந்து சேர மாட்டார்னு நம்மளால சொல்ல முடியுமா? ஒரு பேச்சு கேட்கறேன். அரசியலில் எல்லாமே சாத்தியம்தான். அப்படியெல்லாம் வலுவாகிட்டே போனால் திமுக அப்பயே நக்கல் பண்ணிட்டே இருப்பாங்களா? உஷாரா இல்லைன்னா காலி ஆயிடுவாங்க. அது அந்த ஸ்ட்ராட்டஜியை edappadi யும் பிஜேபியும் எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து பெருந்தன்மையோடு நடந்து சூழல்களை புரிஞ்சு நடந்துக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் திமுகவை எந்த அளவுக்கு அவங்க பயப்படுத்துறாங்கன்றது இருக்கு.
ஓகே, சில ஓகே.
பயமுறுத்துறது சும்மா வெறும் வார்த்தையில் இல்லை. இந்த உருவத்தை பார்த்து முதல்ல மக்கள் பேசணும். மக்கள் பேசுறதை வச்சு திமுகவுக்கு ஒரு பயம் வரணும்.